வணக்கம். குரூப் டி எக்ஸாம்ஸ் எப்போ நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. வாட்ஸ்அப்லேயும் சில பேர் வந்து கேட்டிருக்கீங்க. ஸோ உங்களுக்கான ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து அப்டேட் பண்ணிடலாம் அப்படின்னா, என்ன ஸ்டேட்டஸ் வந்து போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்ன நமக்கு கிடைத்த தகவல் படி என்ன அப்படின்னா, இன்னும் அஃபிஷியலாக எந்த இன்ஃபர்மேஷனும் வெளியே வரல இல்லையா? ஸோ ஆனால் வந்து எப்போ நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, நவம்பர் அல்லது டிசம்பர் இந்த டைம் பீரியட்லாம் நடக்கும், எக்ஸாம்ஸ் வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சில சோர்சஸ்லாம் வந்து செப்டம்பர் அக்டோபர் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இப்போ ரீசெண்டான அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கோர்ட் ஹியரிங் இந்த டைம் லைனை பொறுத்த வரைக்கும் இந்த வருட கடைசியில் தான் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா இந்த கேசஸ் இருக்கு இல்லையா, குரூப் டிக்கு வந்து எலிஜிபிலிட்டி ஐடிஐ வேண்டாம், டென்த்து போதும் அப்படிங்கிற ஒரு விஷ் இஷ்யூ இருக்குது. ஸோ இந்த ரிலேட்டடான கேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹியரிங்கில் நெக்ஸ்ட் ஹியரிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் முப்பதாம் தேதி தான் நடக்க போகுது, சரிங்களா? ஸோ அப்போ அது வரைக்கும் எக்ஸாம்ஸ் நடக்காது அப்படிங்கிறதான் இப்போதைக்கு கிடைச்ச அப்டேட். ஸோ இருக்கும், அது வரைக்கும் எக்ஸாம்ஸ் நடக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி. அதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சேஞ்சஸ் டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நவம்பரில், அதன் பிறகு நவம்பரில் இருக்கலாம், நவம்பர் ரெண்டில் இருக்கலாம், அப்படி இல்லைன்னா டிசம்பரில் ஸ்டார்ட் ஆகலாம், அந்த மாதிரி சொல்கிறாங்க, சரியா? ஸோ அப்படி இருந்தது அப்படின்னா எக்ஸ்பெக்டடான ஒரு டைம் லைன் சார் கேட்டிங்க அப்படின்னா நவம்பர் டு டிசம்பரில் நமக்கு வந்து வரலாம். ஸோ அஃபிஷியல் நோட்டீஸ் வந்து நம்ம அக்டோபருக்கு அப்புறம் தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறோம். அதே மாதிரி அட்மிட் கார்டு ரிலீஸ் ஆன ஃபோர் டேஸ்க்கு முன்னாடி தருவாங்க. சிட்டி இன்டிமேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டென் டேஸ்க்கு முன்னாடி கொடுத்துருவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மினிஸ்ட்ரியல் ஆர்ஆர்பி மினிஸ்ட்ரியலுக்கான அப்டேட் வந்திருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் ப்ராசஸ் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ ஷிஃப்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு மூணு ஷிஃப்ட் அந்த மாதிரி இருக்கும். நிறைய கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணுறதுனால கண்டிப்பாக இது வந்து எக்ஸாம்ஸ் வந்து ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் வந்து நடக்கும். ஸோ நிறைய ஷிஃப்ட்டில் வந்து நடக்கும், ஓகேங்களா? ஸோ அஃபீஷியலான இன்ஃபர்மேஷன் ஆர்ஆர்பி வெப்சைட் வந்து செக் பண்ணிக்கலாம். ஸோ இதை பற்றின மோர் டீட்டெயில்ஸ் ஏதாவது அப்டேட் கிடச்சுன்னா நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். ஓகே, ஸோ வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.